ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Siragadikkaaasai சீரியலில் இப்போ விஜயாவுக்கும் ரோகிணிக்கும் இருக்கிற பஞ்சாயத்தை தீர்த்து வச்சு ரோகிணியும் விஜயும் திரும்ப வீட்டுக்கு வர வைக்கிறதுக்காக தான் இப்போது பாட்டி வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பாட்டி வந்ததுமே விஜயாவுக்கும் ரோகிணிக்கும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. ஸோ அப்போ ரெண்டு பேரும் வரும்பொழுது வீட்டு ஆப்போசிட்டில் வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ரோகிணியும் விஜயாவும் பார்த்துக்கிறாங்க. அங்கே விஜயா ரோகிணி பார்க்கும்பொழுதே செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. ஸோ இப்போ வீட்டுக்குள்ளே ரோகிணியும் விஜயாவும் வந்துட்டாங்க. இப்போது ரோகிணியை பார்க்கும்போதெல்லாம் விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக கோவம் வருது. இவ என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டா அப்படின்றத நினச்சி நினச்சி செம்மையாக கோவப்படுறாங்க விஜயா. அது மட்டும் இல்லாமல் மனோஜ்கிட்ட சொல்லி இந்த ரோகிணியை அடிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. ஆனால் மனோஜ் வந்து அடிக்காமல் தான் இருக்கார். இந்த நிலமையில விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா கோவம் எல்லா மாதிரி போகுது. ஸோ வழக்கம் போல் ரோகிணியை அடி வெளுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே செம்ம ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்த மனோஜ் இப்போ ரோகிணி அடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நிறுத்துங்கம்மா, எதுக்குமா வந்து அவளை அடிக்கிறீங்க, அவள் என்ன பண்ணா அப்படின்ற மாதிரி கேட்கவும் விஜயாவுக்கு செம்மையாக ஷாக் ஆகுது. விஜயாவுக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்க எல்லாருக்குமே செம்மையாக ஷாக் ஆகுது. ஸோ மனோஜ் வந்து இப்படி பேசுவார் அப்படின்றத யாருமே எதிர்பார்க்கல. ஸோ ஒட்டுமொத்த குடும்பமும் செம்மையாக ஷாக் ஆகி நின்னாங்க. அதுலேயும் விஜயா பார்த்தீங்க அப்படின்னா, என் பிள்ளைய எனக்கு எதிராக நீ திருப்பி விட்டுட்டியா அப்படின்ற மாதிரி இன்னும் கோவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணியை அடிக்க தான் பாயிறாங்க. அந்த நேரத்தில் மனோஜ் பார்த்தீங்க அப்படின்னா, ரோஹிணி அடிக்காதீங்க, இந்த உண்மை எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்ல, ஸோ இது அடுத்த ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா சொல்கிற, உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் தெரியும், ஸோ என்கிட்ட முன்னாடியே அவள் சொல்லிட்டா அப்படின்னு மாதிரி சொல்ல, விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஸோ ஆத்திரம் வந்து செம்மையாக வந்து வருது. வந்த கோவத்தில் மனோஜுக்கும் வந்து அடி விழுது. ஆனால் அப்போ கூட முத்து பார்த்தோம் அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, இவ ஏதோ பொய் சொல்கிறான், ஏன்னா இவனுக்கு ஏதாச்சும் உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அம்மாட்ட சொல்லாமல் இருந்திருக்க மாட்டான், அம்மாட்ட சொல்லியிருப்பான். ஸோ இப்போ இப்படி சொல்கிறவன் ஏன் அன்றைக்கே சொல்ல, அன்றைக்கி வந்து அவ்வளோ அதிர்ச்சியாக நின்னான், போய் குடிச்சிட்டுலாம் வந்தான், ஏமாத்திரான்லாம் சொல்லிட்டு இருந்தான், அப்படி சொன்னவன் எதுக்காக இந்த விஷயத்த மறைச்சான் அப்படின்ற மாதிரி முத்து கேட்கும் பொழுது, அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனோஜ் வந்து ஏதோ சொல்லி இப்போது ரோஹிணியும் காப்பாற்றுறாரு. மனோஜ் வந்து தனக்கு சப்போர்ட்டாக பேசினது இப்போ ரோஹிணிக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியாகவும் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது தான் அவங்களும் எதிர்பார்த்தாங்க இல்லையா. ஸோ இப்போ ரோஹிணி நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா மனோஜும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறார். என்ன தான் ஏமாத்திருந்தாலும் இப்போது வேறு பொண்டாட்டியாச்சே, வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ரோஹிணிக்கு ஆதரவாக பேசுகிறாரு. ஸோ இனிமேல் இந்த ரோஹிணி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே திரும்பவும் ஒரு பொய் சத்தியம் பண்ணுவாங்க. இப்போ அண்ணாமலை கேட்குறாருல, ஸோ இதுதான் மறைச்சிருக்கியா இல்லை வேறு ஏதாச்சும் இருக்கான்ற மாதிரி கேட்குறாங்க. அங்கேயே அந்த கற்பூரத்தை மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு பொய் சத்தியத்தை பண்ணிவிட்டு இனிமேல் இந்த மனோஜை வச்சு ஒவ்வொரு காயாக நகர்த்தி இனிமேல் இந்த வீட்டில் இருந்தால் நமக்கு மரியாதை இருக்காது அப்படின்றதால ஸோ மனோஜை வந்து கூட்டிட்டு தனியாக போகிறதுக்காக தான் இந்த ரோஹிணி வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இப்படி ரோஹிணியும் மனோஜும் அவங்கள காப்பாற்றி இருக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றத இப்போது காமிச்சிட்டாங்க. இதில் வீவர்ஸுக்கு ஒரு குட்டி சந்தோஷம் என்ன அப்படின்னா, இத்தனை நாளாக கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா மீனாவை மட்டுமே ஏதோ ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்திட்டு இருந்த விஜயா இனிமேல் ரோஹிணியும் அப்படி தான் நடத்த போகிறாங்க. ஆனால் இப்போ கூட இந்த முத்துவும் மீனாவும் இந்த ரோஹிணி சொல்கிறத உண்மைன்னு நம்பிக்கிட்டு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தியாகியாகவும் முட்டாளாகவும் மற்றவங்களுக்காக வாழ்ந்து இவங்க சந்தோஷத்தை இழந்து தான் நிற்க போகிறாங்க. கடைசியில் இப்போ ரோஹிணிக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மனோஜ் ரொம்ப நல்ல மாதிரி எல்லாத்தையும் மன்னிச்சு ஏற்றுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சீரியலோட கதையாசிரியர் குரு சொன்ன மாதிரியே இப்போது ரோஹிணி திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த ரோஹிணி வந்து இப்போ வில்லி ரோலில் இருந்து திரும்பவும் ஒரு நல்ல ரோலுக்கு மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க பண்ண தப்பு எல்லாமே தனக்கான ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சிக்கிறதுக்காக தான் அந்த தப்பாக பண்ணிருக்காங்க அப்படின்றதால, ஸோ இந்த உண்மையெல்லாம் ரோஹிணி வந்து ஒழுங்காக புரிய வச்சாங்க, வரக்கூடிய எபிசோட்ஸில் புரிய வச்சுட்டாங்க அப்படின்னா ரோஹிணியை மன்னிச்சு இந்த குடும்பத்தில் ஏற்றுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் ரோஹிணிக்கு வந்து நிறையா பிரச்சனை இருக்குது இல்லையா? இன்னும் வந்து சிட்டி இருக்கான், பிஏ இருக்கான். ஸோ இப்படி ரோஹிணி சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனைகள் காத்துட்ருக்கு. ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்றா வெளியே வரும்பொழுது ரோஹிணி எப்படி மாட்ட போகிறாங்க, விஜயா ரோஹிணியை இன்னும் என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, எப்படிலாம் குடும்பம் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் அடுத்தடுத்தாக இருக்க போகுது. அதே மாதிரி இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ரோஹிணி எப்பயுமே திருந்தாமல் பொய் சத்தியம் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு வந்து வேறு இதெல்லாம் ரகசியம்லாம் கிடையாது, அதாவது தனக்கு கல்யாணம் ஆனதையும் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்ற விஷயத்தை மறைச்சி தான் இப்போ அந்த வீட்டுக்குள்ளே சத்தியம் பண்ணி உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவங்களுக்கு இந்த விஜயாவால் பல அசிங்கங்களும் அவமானங்களும் நடந்தாலும் இந்த ரோஹிணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சைலண்ட்டாக, ஸோ என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் இந்த முத்து மீனாவும் தான். ஸோ அவங்க தான் வந்து அந்த மலேசியா மாமாவை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்கன்ற மாதிரி ஸோ சைலண்ட்டாக இருந்து திரும்பவும் அவங்கள பழி வாங்குறதுக்கு தான் இந்த ரோஹிணி வந்து திட்டம் போடுவாங்க. இதுக்கு நடுவில் பார்த்திங்க அப்படின்னா எப்படியாச்சும் மனோஜை கரெக்ட் பண்ணி இந்த வீட்டை விட்டு தனியாக கூப்பிட்டு போயிடணும், ஸோ தனியாக கொடுத்துன்னு போயிடணும் அப்படின்னு தான் அந்த ரோஹிணி வந்து திட்டம் போட போகிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.